இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் தாங்க. அமெரிக்காவில் வீடெல்லாம் எப்படி கட்டுவாங்கங்கிற பற்றின வீடியோ தான் இது. ஸோ இனிஷியலாக வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது மாதிரி பேஸ்மெண்ட் போடுவாங்க, இல்லைன்னா இது வந்து கான்க்ரீட் ஸ்லாப்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு மேலே தான் வந்து வீடே வந்து பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒன்ஸ் இந்த ஸ்டேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரேமிங் பண்ணுவாங்க. அதாவது அந்த வீடு வந்து எந்த ஸ்ட்ரக்சரில் வரும், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கிறத வந்து அந்த ஃப்ரேமிங்லேயே நம்மளுக்கு வந்து கிளியராக தெரியும். ஸோ உள்ளே என்ட்ரானதுமே எந்த பக்கம் திரும்பினாலும் ஃபுல்லாகவே உட்டில் தான் கட்டியிருப்பாங்க. எல்லா பக்கமும் கட்டதாங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா வாட்டர் கனெக்ஷன், எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. ஒரு நார்மல் வீடு இங்கே பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்லேருந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிறதுக்கு மேக்ஸிமம் வந்து 4 to 5 months, நான் மேக்ஸிமம் சொல்கிறேன், அதுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஒரு 5 மந்த்ஸ்க்குள்ளே வந்து ஒரு புது வீடே வந்து கட்டி முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாகவே இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நடக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், எல்லா பக்கமும் வந்து உங்களுக்கு வந்து உட்டு தான் தெரியும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.